இன்று கடவுள் மனிதனை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். நீங்கள் கேட்கலாம், அதை எப்படி நிரூபிப்பது என்று. அதை நாம் பார்ப்போம். முதலாவது, கடவுள் மனிதனை படைத்தபோது தன்னைப் போலவே வெளிப்பிரகாரமாக படைத்தார். ஒருவேளை கடவுள் மனிதனை படைத்த பின்பு மனிதனை பார்த்து சொல்லியிருக்கலாம், நீ என்னை போலவே இருக்கிறாய் என்று. மனிதனும் கடவுளை பார்த்து சொல்லியிருக்கலாம், நீரும் என்னைப் போலதான் இருக்கிறீர் என்று. அதன் பின்பு கடவுள் தன் உயிரிலிருந்து மனிதனுக்கு உயிர் கொடுத்தார். மனிதனுடைய உயிர் கடவுளுடைய உயிரிலிருந்து வந்தது. இதுவும் கடவுள் எவ்வளவாக மனிதனை நேசிக்கிறார் என்பதை காட்டுகிறது. அதோடு கூட மனிதன் வாழ்வதற்காக ஒரு பெரிய பழத்தோட்டத்தை அவர் ஆயத்தம் பண்ணினார். அந்த பழத்தோட்டத்தில் உயிர் மரம் என்ற ஒரு மரத்தை நிறுவினார். அந்த உயிர் மரம் கடவுளை உயிராக காட்டுகிறது. அதில் மனிதன் அந்த பழத்தை புசித்திருப்பானே ஆனால் அவன் உள்ளார்ந்த ரீதியாகவும் கடவுளைப் போலவே மாறியிருப்பான். இதுதான் கடவுளுடைய இலக்கு. ஆனால் கடவுள் உயிர் மரத்தை மட்டும் வைக்கவில்லை, அதோடு கூட ஒரு அறிவு மரத்தையும் வைத்தார். அறிவு மரம் சாத்தானை மரணமாக காட்டுகிறது. கடவுளுடைய விருப்பம் மனிதன் உயிர் மரத்தில் பங்கு பெற்று தன்னைப் போல மாறிவிட வேண்டும் என்பதே. இதை அவர் மறைமுகமாக சொன்னார். நீ அறிவு மரத்தை புசி சாப்பிடும் நாளில் செத்துப்போவாய் என்று சொன்னார். ஆனால் மனிதன் அதையே புசித்து சாவுக்குள்ளானான். சோ கடவுள் மனிதனை நேசித்தபடியினால் மனிதனுக்கு தேர்ந்தெடுக்கும் ஒரு உரிமையை கொடுத்தார். மனிதன் விருப்பப்படுவதை அவன் தேர்ந்தெடுக்க முடியும். அவன் விரும்பினால் உயிர் மரத்தை தேர்ந்தெடுக்கலாம், அவன் விரும்பினால் அறிவு மரத்தை தேர்ந்தெடுக்கலாம். இதுவும் கடவுள் மனிதனை மிக எவ்வளவாய் நேசித்தார் என்பதை காட்டுகிறது.
மனிதன் அறிவு மரத்தில் பங்கு பெற்று விழு தோற்று போனான். ஆனால் தோற்று போன மனிதனை கடவுள் கைவிடவில்லை. அவனை பார்க்க கடவுள் வருகிறார், அவனோடு பேசுகிறார், அவருக்கு முன்பாக நிற்பதற்கான வழி என்ன என்பதை காட்டுகிறார். ஒரு மிருகத்தை அடித்து அதன் மூலமாக அவனுக்கு ஆடை அணிந்து மிருகத்தின் மூலமாக நீ என்னிடத்தில் வர முடியும் என்பதை காட்டினார். இப்படியாக கடவுள் மனிதனை தன் சாயலின்படி, தன் தோற்றத்தின்படி, தன்னைப் போல வெளிப்பிரகாரமாக உண்டாக்கி உட்பிரகாரமாக தன்னைப் போலவே அவன் ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு உயிர் மரத்தை வைத்து, ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த திற தீர்மானம் எடுக்கும் திறனை மனிதனிடம் கொடுத்து, ஓ அவன் வீழ்ந்து போன பிறகு அவனிடத்தில் வந்து அவனை விசாரித்து அவனுக்கான தன்னை தன்னிடம் வருவதற்கான ஒரு வழியையும் ஏற்படுத்தி கொடுத்து, கடவுள் இவ்வளவாக தான் மனிதனை நேசிக்கிறேன் என்பதை நிரூபித்தார். நம்மை படைத்த கடவுள் எப்போதும் நம்மை நேசிப்பவராக இருக்கிறார். என்னே அற்புதமான கடவுள்! நேசிக்கும் நம் கடவுளுக்கு நாம் நன்றி கூறுவோம், அவரை வாழ்த்துவோம், அவரை வணங்குவோம், அவரை புகழுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.